அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2023 வைகுண்ட ஏகாதசி விரதம் மற்றும் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்த்து முடிச்சதுமே உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே இருக்காது. விரதம் குறித்து வழிபாடு குறித்தும் நீங்கள் தெளிவாக வந்து செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி விரதம் என்னைக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு டிசம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு மேலேயே வந்து ஏகாதசி திதி துவங்குது. இருந்தாலும் நாம் அந்த அன்னைக்கு காலை மதியம் உணவு வந்து சாப்பிட்டுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. திதி வந்து துவங்கினாலும் நாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். அன்றைக்கு இரவு மட்டும் நாம் உணவு எதுவும் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. அதாவது வயதானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க இவங்கெல்லாம் வந்து உணவு சாப்பிட்டுக்கலாம். இவங்கெல்லாம் விரதமே இருக்காமல் வழிபட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்கிற மாதிரி உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு நம்ம வந்து வழிபாடு செஞ்சோன்னா நமக்கு எந்த பலனும் இருக்காது இல்லையா? அதனால் மனசுக்குள்ளேயே ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொன்னோம்னாவே விரதம் இருந்ததற்கான பலன் வந்து கிடைச்சிரும். அதனால் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க விரதம் இருங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சுகவீனமாக இருக்கிறவங்க விரதம் இருக்காமலும் கூட நாராயணரை மனசில் நினச்சிங்கன்னாவே போதும். விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதுவே வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து உணவு எதுவும் சாப்பிட்டுக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்து வெள்ளிக்கிழமை இரவு வந்து நீங்கள் தூங்கலாம். அந்த அன்னைக்கு விழிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் தூங்கி நல்லா எழுந்துருங்க. காலையில் நேரமாக எந்திரிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு அன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் உபவாசம் இருக்கிறதுங்கிறது நல்லது. உபவாசம் அப்படின்னா அன்னம் தண்ணி எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீர் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். அதுவும் துளசி தீர்த்தம் குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக விரதம் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். நம்ம உடம்புக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுக்கறது தான் இந்த விரதம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எதுவுமே நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய உறுப்புகளுக்கு வேலை கொடுத்துட்டே இருக்காம நம்ம இப்படி உணவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கும்போது அந்த உடல் உறுப்புகள் எல்லாம் அன்னைக்கு ஒரு நாள் லீவ் கிடைச்ச மாதிரி நல்லா சுறுசுறுப்பாக இயங்கும். நம்ம உடலினுடைய தேவையற்ற கழிவுகள் அத்தனையும் வந்து வெளியேற்றும். அதுக்காக தான் வந்து இந்த விரத முறை அப்படிங்கிறது கண்டுபிடிச்சது. நம்ம கடவுள் பேரை சொல்லி இது போல விரதம் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம மனதிற்குள்ள வந்து ஒரு பயபக்தியும் உண்டாகும் இல்லையா? அதுவும் மற்ற நாட்கள்ல இப்படி வெறும் வயிற்றோடு இருப்பதை காட்டிலும் ஒரு சிறப்பான திதி, விசேஷ நாட்கள், விரத நாட்கள்னு வரும்போது நம்ம இந்த போல பட்டினி இருந்தோம்னா அந்த புண்ணியமும் நமக்கு சேரும். அதற்காக தான் அந்த பெரியவர்கள் வந்து இது போல விசேஷ நாட்கள்ல விரதம் இருக்கிறது நல்லது, பூஜைகள் செய்யும்போது விரதம் இருக்கிறது நல்லதுன்னு வந்து சொல்லி வச்சாங்க.
மேலும் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து நிற்கிற தைரியம் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம உடம்புக்கு சுகம்னு சொல்கிறது என்ன? நல்ல உணவு, தூக்கம். இந்த ரெண்டையுமே வந்து நம்ம தியாகம் பண்ணுறோம். தூங்காமல் இருந்து வழிபாடு செய்கிறோம். மேலும் உடலுக்கு உணவு கொடுக்காம பட்டினி போடுறோம். இப்படி ரெண்டையுமே நம்ம வந்து அன்றைக்கி தியாகம் பண்ணுறோம். ஒன்று இழந்து நம்ம இன்னொன்று அடையிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு சீக்கிரமாகவே பலன்கள் கிடைக்கும். இப்படி இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாதவங்களும் இது போல் ஒரு நாள் விழிச்சிருந்து உணவு எதுக்கும் எடுத்துக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்ம பலம் அப்படிங்கிறது வந்து பெருகும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்குள்ளே வந்து உருவாகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு தான். நான் திரும்பவும் வந்து சொல்லிடுறேன். அதன் பிறகு எங்களுக்கு லோ பிபி இருக்குது, ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நாங்கள் சாப்பிடாம இருந்தோம் மயக்கம் போட்டுட்டோம், தூங்காமல் இருந்தோம் மயக்கம் போட்டுட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கிறவங்க விரதம் இருக்கிறது நல்லது. தூங்காமல் அன்னைக்கு விழிச்சிட்டு இருக்கிறது நல்லது. நமக்கு அந்த சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா 4 மணி அளவுலேயே சொர்க்க வாசல் வந்து திறந்துருவாங்க. அந்த வைகுண்ட வாசல், பரமபத வாசல் வந்து திறந்துருவாங்க. உங்கள் ஊரில் பெருமாள் கோவில் இருந்தது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு பெருமாளை வந்து தரிசனம் பண்ணலாம். கோவில்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லைங்க, எங்கள் ஊர்லேயே கொஞ்சம் தள்ளி போனாதான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே ஏதாவது ஒரு மகாவிஷ்ணு படம் வந்து நீங்கள் வச்சுருப்பீங்க. அது கண்ணனாக இருக்கலாம், ராமனாக இருக்கலாம், திருப்பதி ஏழுமலையானா இருக்கலாம், எல்லாமே வந்துட்டு பெருமாள் தானே. அதனால் நீங்கள் அவரையே தரிசனம் பண்ணிக்கலாம். சரியா? அதில் எந்த தவறுமே இல்லை. இது போல் நீங்கள் இருந்துக்கிறீங்களா? அடுத்து எப்போ விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:13 அப்படிங்கும்போது விரதத்தை முடிப்பதற்கான காலமாக கருதப்படுது. ஏன்னா ஏகாதசி திதிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சனிக்கிழமை காலையில் 6:27ங்கும் போதே முடிஞ்சிரும். நம்ம முடிஞ்சும் தான் அந்த நாள் முழுவதுமே வந்து விரதம் இருக்கிறோம். மறுநாள் வந்து நம்ம இது போல் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிங்கும் போது தான் முழு உணவும் எடுத்துக்குவோம். அந்த முழு உணவும் நம்ம எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற ஏழுமலையானுக்கு நம்ம படையலிட்டு அதன் பிறகு தான் வந்து நம்ம உணவு எடுத்துக்கணும். இப்போ நம்ம விடிய விடிய தூங்காமல் இருக்கோம், முதல் நாள் ஃபுல்லும் சாப்பிடாம இருக்கிறோம் அப்படிங்கிறம்போது நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்க செய்யும். ஆனால் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணி வந்து குடிச்சுக்கோங்க. துளசி கலந்த தண்ணீரை அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் குடிக்கிறதுங்கிறது அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கொடுக்கும். ஆனால் அந்த அன்னைக்கு எக்காரணத்தை கொண்டும் நம்ம வீட்டில் இருக்கிற துளசியை நம்ம பறிக்கக்கூடாது. சரிங்களா? சனிக்கிழமை வந்து பறிக்காதீங்க. இன்னும் சொல்லணுன்னா வெள்ளிக்கிழமை நாளுமே துளசி செடியை வந்து பறிக்கக்கூடாதும்பாங்க. மாலை நேரம் ஆயிடுச்சுன்னா பறிக்கக்கூடாதும்பாங்க. அதனால் நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையிலையோ இல்லை வியாழக்கிழமையோ தேவையான அளவு பறித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடையில் நீங்கள் துளசி வாங்கிக்கிறது சிறப்பு. அப்படி வாங்கிட்டு அதை கழுவிட்டு அதை நீங்கள் தண்ணியில் போட்டு அந்த சனிக்கிழமை முழுவதும் குடிச்சிட்டு இருக்கிறதுங்கிறது நல்லது. இது போல் நீர் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம விரதம் இருக்கிறது இன்னும் நம்ம உடம்புக்கு வந்து நல்லது. வாட்டர் ஃபாஸ்டிங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல். அதனால் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நம்ம உடம்புக்கு ஒரு நன்மையை வந்து சேர்க்கக்கூடிய நாள் அப்படின்னே வந்து இது சொல்லலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் படையலிடுறீங்க இல்லையா, அதுக்கு என்ன மாதிரி உணவுகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி உங்கள் வீட்டில் வழிபாடு செய்வீங்களோ, உங்கள் வீட்டு பழக்கம் எப்படியோ அது போல் வந்து நீங்கள் மற்ற தெய்வங்களுக்கு செய்கிற மாதிரியே உணவு செய்யுங்க. ஆனால் நான் சொல்கிற 3 பொருட்களை நீங்கள் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த 3ம் கிடைக்கல அப்படின்னா கூட இதில் ஏதாவது ஒன்றை சேர்த்து நீங்கள் சமையல் செய்கிறது நல்லது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய், நெல்லிக்காய், அகத்திக்கீரை. இந்த 3ம் கிடைச்சிது அன்னைக்கு படையலிடுறதுக்கு நமக்கு கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப நல்லது. 3 கிடைக்காது அப்படின்னா இதில் 3ல் எது கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் அன்னைக்கு நிவேதனம் வச்சு வழிபாடு வந்து செய்யுங்க. அதன் பிறகு 7 மணிக்குள்ளெல்லாம் உங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் அதன் பிறகு வயிற்றுக்கு உணவிட்டாச்சு, அடுத்து நம்ம தூங்காமல் இருக்கும் இல்லையா, நமக்கு வந்து தூக்கம் வரும். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா தூங்கக்கூடாது. அன்றைய நாள் முழுவதும் எப்படியாவது முழிச்சிட்டுருங்க. மாலை 6 மணிக்கு மேலே நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வைப்போம் இல்லையா, தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு நீங்கள் சாப்பிட்டுட்டு 7 மணிக்கே கூட நீங்கள் படுத்து தூங்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி பகல் பொழுதுல நீங்கள் தூங்க வேண்டாம். இப்படி விரதம் இருக்கிற நாட்கள் இந்த 2 நாளுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாவிஷ்ணுவுடைய சுப்பிரபாதம் நீங்கள் வீட்டில் போட்டுவிட்டு கேட்டுட்ருக்கலாம், இல்லைன்னா மொபைலில் போட்டு கேட்டுட்ருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு என்ன பாடல்கள் தெரியுமோ அதை நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுட்டே இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கு விரதம் முடிக்கலான்னு சொல்லிட்டீங்க, அந்த அன்னைக்கு பிரதோஷம் வந்து இருக்குது, எங்கள் வீட்டில் பிரதோஷம் விரதம் இருந்தும் பழக்கம் இருக்குது, நாங்கள் எப்படி முடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க அன்று மாலை சிவபெருமான் தரிசனம் செஞ்ச பிறகு இரவு தான் வந்து உணவு எடுத்துக்குவாங்க. உங்களால் அந்த மாதிரி தாங்கிக்க முடியும், சிவபெருமானையும் வழிபாடு செஞ்ச பிறகு தான் நாங்கள் சாப்பிட முடியும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணி அது போல் அன்று இரவே வந்து நீங்கள் உணவு எடுத்துக்கோங்க. ஆனால் காலையில் சாமிக்கு நிவேதனம் வைப்பீங்க இல்லையா, அதெல்லாம் செஞ்சு படையல் போட்டு வழிபாடு செஞ்சிருங்க. பெருமாளுக்கு வந்து வழிபாடு செஞ்சிருங்க. பிரதோஷம் விரதம் இருக்கிறவங்க மட்டும் அந்த உணவை நீங்கள் சாப்பிடாம இரவு வந்து பிரதோஷ வழிபாட்டையும் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கோங்க. வீட்டில் மற்றவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து படையலிட்ட உணவை சாப்பிட்டுட்டோம். நீங்கள் அந்த அன்னைக்கு ஒரு சின்ன டம்ளரில் எப்படியும் வந்து தீர்த்தம் வைப்பீங்க, மறுபடியும் துளசி கலந்த தீர்த்தமும் வைப்பீங்க இல்லையா, அதை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு பெருமாளே உன்னுடைய விரதத்தை வந்து நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. சொல்லிட்டு அந்த துளசி தீர்த்தத்தை நீங்கள் குடிச்சுக்கோங்க. குடிச்சிட்டு ஏகாதசி விரதம் இருந்த மாதிரி நினச்சிக்கோங்க. இல்லைன்னா ஒரு நெல்லிக்காய் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய ஏகாதசி விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஏன்னா அன்னம் தண்ணி எதுவும் சாப்பிடாம தான் நம்ம விரதம் இருக்கிறோம், சரிங்களா? அன்னம் எடுத்துக்காம தான் விரதம் இருக்கிறோம். அதனால நெல்லிக்கனி அப்படிங்கிறது பல வகை சார்ந்ததுங்கிறனால நம்ம அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். அதனால சிவபெருமான் வழிபாட்டில் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வந்து ஏற்படாது. அதனால நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு ஏகாதசி விரதத்தை முடிச்சுக்கோங்க.
பிரதோஷ விரதத்தை அன்று இரவு வந்து முடிச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து முடிச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு கேள்வி கமெண்ட்ல கேட்பீங்க, எங்களுக்கு பிரதோஷ வழிபாடு இருந்து பழக்கம் இல்லைம்மா, ஏகாதசி விரதம் என்ன இருக்கலான் இருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிங்கும்போது நீங்கள் விரதத்தை முடிக்க சொல்லிட்டீங்க, அதன் பிறகு வீட்டில் நாங்கள் அசைவம் செய்யலாமா, அசைவம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் வந்து இந்த விரதம் முடிச்சிட்டிங்க இல்லையா, முடிச்சிட்டதுனால நீங்கள் தாராளமாக மத்தியானம் வந்து அசைவம் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்படி சாப்பிட்றது வந்து உங்களுடைய விருப்பம்தான். சாப்பிடாம இருந்தீங்கன்னாலும் நல்லது. என்னடா குழப்பறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. விரதம் வந்து முடிஞ்சுது, அந்த திதி நேரம் தான் நம்மளுக்கு முக்கியம். அதெல்லாம் நம்ம வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டோம். அந்த பிறகு சரி நம்ம தான் விரதம் இன்னைக்கு தான் இருந்திருக்கோம், சாப்பிடாம தான் இருக்கலாமேன்னு உங்கள் மனசுக்கு தோணுச்சுன்னா செய்யாதீங்க. இல்லை எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, இல்லை இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு கிடைக்குது, குழந்தைங்க கணவர்லாம் வீட்டில் இருக்காங்க, நான்வெஜ் பண்ணும்போது சாப்பிடணுன்னு விரும்புவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் அசைவம் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து சாப்பிடாம இருங்க. பெருமாள் வழிபாடு, அதாவது ஏகாதசி விரதம் மட்டும் இருந்துக்கிறோம், பிரதோஷமெல்லாம் எங்களுக்கு பழக்கம் இல்லைங்கிறவங்க வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் வந்து விரதம் இருக்கலாமா அப்படின்ட்டு. நான் முன்பே சொன்ன மாதிரி விரதம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுக்கற மாதிரி தான். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து விரதம் இருக்கலாம். விரதம் இருந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு வந்து நல்லது. என்ன, பூஜை அறைக்கு சென்று நீங்கள் விளக்கேற்றக்கூடாது, கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடாது. இப்போ பரமபத வாசல் திறக்கிறாங்க இல்லையா, சொர்க்க வாசல், அதற்கெல்லாம் உங்களால் போக முடியாது. பூஜை அறையிலையும் உங்களால் பெருமாளை தரிசனம் செய்ய முடியாது. ஆனால் மனதிற்குள்ள கண்களை மூடி நீங்கள் வந்து மெய்ஞானமாக இறைவனை வந்து காணலாம். அது மாதிரி வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் விரதம்லாம் தாராளமாக இருக்கலாம். மேலே இப்போ வீட்டில் வந்து அம்மா பொண்ணு 2 பேர் இருக்கும்போது பொண்ணு வந்து பீரியட்ஸ் ஆயிட்டா நாங்கள் இந்த வீட்டில் விரதம் இருக்கலாமா அப்படின்னா, பெண்கள் இருக்கிற வீட்டில் இப்படி மாதவிடாய் வந்து மாற்றி மாற்றி வந்துட்டு தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நிச்சயமாக வந்து நம்மளால் எந்த ஒரு வழிபாடும் செய்ய முடியாது, விரதமும் இருக்க முடியாது. அதனால யார் மாதவிடாயே இருக்கிறாங்களோ அவங்க மட்டும் இந்த பூஜை அறை பக்கம் போகாமல் ஏதாவது ஒரு இடத்துல இப்போ பெட்ரூம்லேயே வந்து இருக்க சொல்லிட்டு நீங்கள் வீடு பூஜை அறையெல்லாம் தொடச்சி விட்டுட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் செய்யுங்க. அந்த மாதவிடாய் இருக்கிறவங்க மட்டும் பூஜை அறை பக்கம் போகாமல் இருந்தால் போதும். மற்றபடி உங்கள் வீட்டுக்கே வந்து தீட்டெல்லாம் கிடையாது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறவங்க, எந்த தீட்டும் இல்லாமல் இருக்கிறவங்க பூஜை வேலைகளை தாராளமாக வந்து செய்யலாம். இதில் எந்த தவறுமே கிடையாது. மேலும் இன்னொரு விஷயத்தை இந்த பதிவில் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேங்க. இப்போ டிசம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு மேலேயே ஏகாதசி திதி துவங்குது இல்லையா? அந்த நாளில் நமக்கு மதியம் 1:28ங்கும் போது வந்து மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து துவங்குது. 3:15 வரைக்கும் வந்து இருக்குது. சரிங்களா? இப்படி ஏகாதசி திதியும் இருக்குது, வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது, மைத்திர முகூர்த்தமும் இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட முறையை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட கடன் தொகை மிச்சம் இருக்காது. சீக்கிரமாக கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை அப்படின்னு ஒன்று உருவாகாது. இது குறித்து நான் காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது பார்த்து அதன்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனையும் வந்து தீரும். 2023ஆம் ஆண்டு கடைசி மைத்திர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான். அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த 2024ங்கிற பிறக்க போகிற இந்த புத்தாண்டானது நமக்கு கடன் இல்லாத வாழ்க்கையை, ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து கொடுக்கட்டும். இந்த பதிவு குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. கட்டாயம் வந்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.